என்னது திருப்பதி லட்டு கலப்படமா? பெருமாளே பெருமாளே.
Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, திருப்பதி லட்டு பிரசாதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் இது. ஏன்னா எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு பிரசாதம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி லட்டு தான். ஏன்னா நம்ம போகலன்னா கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் போனால் கூட நமக்கு லட்டு வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிரசாதத்தில் கலப்படன்றப்போ ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. கடவுளுக்கே இந்த நிலமைனா அப்போ நம்ம சாதாரண மனுஷர்களுக்கு மனுஷங்களுக்கு என்ன அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்படி ஒரு கலப்படம் எதனால் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் பற்றாக்குறையினால இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க.